இயேசுவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழா திருப்பலி முன்னுரை. நற்கருணை நாதரில் அன்பு நிறைந்த இறை மக்களே, இன்று நம் திரு அவையானது இயேசுவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழாவினை கொண்டாடுகிறது. நம் வாழ்வின் மையம் நற்கருணை. அன்று மானிட வடிவில் பிறந்து அற்புதங்கள் செய்த இயேசு இன்று நற்கருணை வடிவில் நம்மோடு இருந்து செயலாற்றுகிறார். நம்முடைய பாவ வாழ்விலிருந்து மீட்பதற்காகவே இயேசு தன்னுயிரை ஈந்தார். அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு முந்தின நாள் இரவு நற்கருணையை ஏற்படுத்தி தன்னுடைய உடனிருப்பை உறுதிப்படுத்தினார். திருப்பலிகளில் பங்கேற்று அப்பரசத்தை உட்கொள்ளும் நாம் அதை இயேசுவின் திரு உடலாகவும் திரு இரத்தமாகவும் ஏற்றுக்கொள்கிறோமா? சிந்திப்போம். நாம் நம்பிக்கை கொள்ளும் நேரம்தான் அப்பரசம் அதன் இயல்பு தன்மையிலேயே இயேசுவின் திரு உடலாகவும் திரு இரத்தமாகவும் மாறுகிறது. இதை உணராமல் நாம் ஏதோ ஓர் அடையாளமாக நற்கருணையை உட்கொள்வதை தவிர்ப்போம். திருப்பலி வழியாக இயேசுவின் கல்வாரி பலி நம் கண்முன் மீண்டும் நிகழ்கிறது. இயேசுவே நற்கருணையில் வீற்றிருக்கிறார் என்பதை உணர்ந்து இவ்விழா பலியினில் பங்கேற்போம். முதல் வாசக முன்னுரை. இவ்விழா பலியின் முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் அழியக்கூடிய விலங்கின் இரத்தம் பாவம் போக்குவதன் அடையாளமாக கருதப்பட்டது. இதன் விளக்கத்தை மோசே மக்களுக்கு எடுத்துக்கூற மக்கள் மோசேயின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதை வாசிக்க கேட்கும் நாம் இறைவனின் உடன்படிக்கையில் பங்கு கொள்வோம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் எபிரேயர் நூல் பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டில் அழியா நிலையான இயேசுவின் இரத்தம் பாவம் போக்கும் இரத்தமாக மேன்மைப்படுத்தப்பட்டது. ஆகவே இயேசுவின் இரத்தம் எப்போதும் நம்மை பாதுகாக்கும் என்ற சிந்தனையோடு இவ்வ இவ்வாசகத்திற்கு செவிமடுப்போம். மன்னிப்பு மன்றாட்டு. பதில்: உம் இரத்தத்தால் என்னை கழுவும், உம் இரத்தத்தால் என்னை கழுவும். இறைவா, நீரே அப்பரச வடிவில் ஒவ்வொரு திருப்பலி வழியாகவும் எம்முள் வருகிறீர் என்பதை உணராமல் வாழ்ந்தமைக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். உம் இரத்தத்தால் என்னை கழுவும், உம் இரத்தத்தால் என்னை கழுவும்.
இறைவா, தகுந்த தயாரிப்பு இல்லாமலும் ஒப்புரவு அருள் சாதனத்தில் பங்கேற்காமலும் நற்கருணை விருந்தில் பங்கேற்ற நேரங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். உம் இரத்தத்தால் என்னை கழுவும், உம் இரத்தத்தால் என்னை கழுவும். இறைவா, ஆலயத்திற்குள்ளே வரும்போதும் வெளியே போகும்போதும் நற்கருணை நாதரை மதிக்காமல் வணக்கம் செலுத்தாமல் அவமதித்த நேரங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம். உம் இரத்தத்தால் என்னை கழுவும், உம் இரத்தத்தால் என்னை கழுவும். விசுவாசிகள் மன்றாட்டு பாடலாக. அன்பின் இறைவா, எம் திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள் அனைவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் தூய்மையான இதயத்தோடு மாசு மறுவற்ற தங்கள் திருக்கரங்களால் உமது திருவுடலையும் இரத்தத்தையும் கையேந்தி பலி ஒப்பு கொடுக்க வரமருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இரக்கமிக்க இறைவா, இன்றைய விழாபலியினில் பங்கேற்ற அனைவரும் உமது அருள்வரங்களை நிறைவாய் பெற்றிட வரமருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். தியாக பலியான இறைவா, நாங்கள் தகுந்த தயாரிப்புடன் திருப்பலிகளில் கலந்து கொண்டு நற்கருணை நாதரை இதயம் ஏற்றிட வரம் தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கருணை கடலாகிய இறைவா, எம் ஊர் இளையோர்கள் தங்கள் நடத்தையாலும் வார்த்தையாலும் நற்கருணை நாதரை மாட்சிப்படுத்த வரமருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். மருத்துவராகிய இறைவா, தீராத நோயால் வருந்துவோர் அனைவரையும் உமது ஆணி பாய்ந்த திருக்கரங்களால் தொட்டு நலமாக்கியருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.